சாண்ட்ரா அக்கா, திவ்யா அக்கா சண்டையை உங்கள் சப்போர்ட் யாருக்கு? அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், அது அவங்களே பேட்ச் பண்ணிப்பாங்க. அதோட நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்களே பேசிப்பாங்க. இன்னும் கூட சாண்ட்ராக்கு ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, அது என்னன்னு பார்த்துப்போம். என்னோட சப்போர்ட் அஃப்கோர்ஸ் வந்து நியாயமாக யார் விளையாடுறாங்களோ அவங்களுக்கு தான். பட் என்னதான் நடந்தாலும் சாண்ட்ரா நியாயமாக விளையாடுறாங்கன்றது எனக்கு வந்து 200% நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். Why Paru was not evicted, why Paru was not evicted அப்படின்னு கேட்டால் எனக்கு என்ன பதில் சொல்றது? பாரு it's good gamer, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. பட் ஏன்னா அந்த மைக்கு வந்து பிக் பாஸ் ரூல்ஸ் கண்டிப்பாக மதிச்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப தப்பு. யாராக இருந்தாலும் பிக் பாஸ் ரூல்ஸை மதிச்சிருக்கணும். பாரு நிறைய வார்னிங் கொடுத்துட்டாங்க. பாரு கண்டிப்பாக அதை, பாரு கமருதீனும் அதை மதிச்சிருக்கணும். ரொம்ப தப்பு அது. நான் அந்த இடத்துல இருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து கேள்வி கேட்டிருப்பேன். நான் இல்லை பிஹேவ் லைக் this. அவங்க என்ன பிஹேவ் பண்ணுறாங்க? கரெக்டாக பிஹேவ் பண்ணிடுறாங்க. Why is Divya behaving like this அப்படின்னு நீங்கள் வந்து திவ்யாவோட டீம்கிட்ட கேளுங்க. If Divya is behaving good, Sandra will behave good. அவ்வளோதான். மிரர் மாதிரி நீங்கள் சிரிச்சு காமிச்சா சிரிச்சு காட்டுவோம், அழுது காமிச்சா அழுது காட்டுவோம். பட் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு. நேற்று கூட தேவையில்லாமல் ஒரு விஷயம் அட்ரஸிங் பண்ணணும்னு சொல்லிட்டு திவ்யா ஒரு விஷயம், சாண்ட்ராக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஆஸ் யூஷுவல் ஒரு கேர்ள்ஸுக்கு வர ஒரு டேட், பீரியட் டேட், அந்த டைம் பார்த்து ட்ரிகர் பண்ணிட்டாங்க. தேவையில்லாமல் ஒரு கேட்ட விஷயம், அதை அவங்க கேட்டிருக்க வேண்டாம். மேபி தனியாக பேசியிருக்கலாம், ஒரு விஷயத்தை தவிர்த்துருக்கலாம். ஸோ it ஹேப்பன்ஸ்ல. ஏன்னா உண்மையாலே ஒரு பெண்ணோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் கண்டிப்பாக அந்த பெயின் எல்லாமே ஒவ்வொரு பெண்ணுக்கு தான் தெரியும் கண்டிப்பாக. ஆனால் அது ஒரு பொண்ணுக்கு தான் கண்டிப்பாக தெரியும். பொண்ணாக இருக்கிற திவ்யா அதை புரிஞ்சிருக்கணும், அதை பார்த்துருக்கணும். அதை அவங்க பண்ணலை. It's up to Divya and Sandra. அவங்க பார்த்துக்கிட்டாங்க கேமை. Because நான் எவிக்டாக வெளியே வந்துட்டேன். I can sit and watch the game. நான் ஃபேமிலி ரவுண்டுக்குள்ளே போகும்போது நான் சில விஷயங்கள் சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் திவ்யா கிட்ட அது என்னன்னு நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக. சாண்ட்ரா கிட்டேயும். திவ்யா ஆமாம் கொஞ்சம் ஆங்கிரியாக இருக்குது. என்னன்னா எனக்கு சிஸ்டர்ஸ் யாருமே கிடையாது. ஸோ ஒரு ட்ரூ சிஸ்டர் தான் திவ்யா நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் வந்து திவ்யாவோட கேம் பார்த்ததுக்கு அப்புறம் ஃபுல் எபிசோட் பார்த்து வரோம். திவ்யா வந்து ஒருவேளை ஒரு பிரதர் கார்டு எடுத்துக்கிட்டு பார்வதி மாதிரி ஒரு கேமை யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோன்ற எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆசிலேஷன் இருக்கு. அப்புறம் ஒன்றும் தெரியல எனக்கு. கோவம் இருக்குது, கண்டிப்பாக கோவம் இருக்குது, கோவம் இல்லாமலாம் கிடையாது. பட் என்னோட கோவம் வேற கோவம், சண்டை போங்க கிடையாது. Because thank you so much. Family round போகலாம். இல்லை இந்த நெக்ஸ்ட் அரோரா கேம் பிளே பற்றி எனக்கு பிடிச்சது பிபி ஹவுஸ் வந்து ரொம்ப பிடிச்ச பிளேயர் பார்த்தீங்கன்னா அரோரா பிளேயர் அரோரா ரொம்ப சைலண்டாக இருந்தாங்க, ரொம்ப நல்ல பிளேயர். பிபி ஹவுஸ்ல இவ்வளோ பேர் பேசும்போது அரோரா எடுத்திருக்கிற பாயிண்ட் இன்க்ளூடிங் நான் உட்பட நான் யூஸ் பண்ண பாயிண்ட் அரோரா வந்து எடுத்துக்கிறேன். நான் ரொம்ப வேண்டாம் சார். ஃபைனல் டாப் 5 6 அரோரா கண்டிப்பாக இருப்பாங்க. ரிக்வெஸ்ட் அதாவது இல்லை, பிரியா சைத்ரு சொல்கிறாங்க சாண்ட்ரா வாஸ் பிஹேவியர் அப்படிலாம் கிடையாது, அப்படி ஒரு பிஹேவியரே கிடையாது. இப்போ லைவ் போனீங்கன்னா லைவ்ல பார்த்தீங்கன்னா 100% எடிட்டில் 60% 70% தான் காட்டுறாங்க ஒரு பகுதி, மீதி 30% வரதில்லை ப்ராப்பராக. எவ்வளோ பேருக்கு ஐபேக்கோ டாஸ்க் போயிருக்குன்னு தெரில. ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ திவ்யா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது அவங்க பிஆர் பேஜ் பண்ணுறாங்க, பிஆர் டீம் பண்ணுறாங்க. அதை பிஆர் டீம் பண்ணுறது வேர்ஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா சாண்ட்ராவை டார்கெட் பண்ணுறாங்க. அது இனிமேல் நடக்காது. அதை விட்டுட்டு திவ்யா வந்து கேம் ஆட ட்ரை பண்ணலாம், முடிச்சுக்க ட்ரை பண்ணலாம். அதை அவங்க பண்ணுறதில்ல. ஆரம்பத்தில் சபரியை டார்கெட் பண்ணியிருக்காங்க, எஃப்ஜேவை 2 days before கமருதனை, இப்போ சாண்ட்ராவை. ஸோ நீங்கள் அதை விட்டு கேம் ஆட முயற்சி பண்ணலாம். இந்த ஐபோ கட்டாஸில் சொல்லி, ஐபோ கட்டாஸில் திவ்யா நான் சாண்ட்ரா எனக்கு கொடுத்தாங்க, நான் சாண்ட்ராவுக்கு தான் அந்த ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கோம். பட் சாண்ட்ரா தான் சொன்னாங்க நீங்கள் எனக்கு கொடுக்காதீங்க திவ்யா கொடுங்க. நான் சொன்னேன் ஏன் திவ்யா கொடுக்கணும், உங்களுக்கு தானே கொடுக்கணும். அப்போ சாண்ட்ரா என்ன சொன்னாங்கன்னா, இது வரல, லைவ்ல பார்த்துருக்கேன், மனோ எபிசோட் வந்திருக்காது. இப்போ சாண்ட்ரா சொன்னாங்க, ஒருவேளை நீங்கள் அந்த ஐஸ்கிரீம் திவ்யா கொடுக்கலன்னா she might be அவே, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு அர்த்தம் இல்லாமல் இருக்கும், அவங்க ரொம்ப கவலைப்படுவா, அழுவா, ரொம்ப ஃபீல் ஆயிடுவா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து திவ்யாவுக்கு அந்த விஷயத்தை கொடுப்பேன் ஒரு சிஸ்டராக. ஸோ இந்த மாதிரி சாண்ட்ரா சொல்லி ஒரு விஷயத்தை நான் பண்ணும்போது அவங்க கூட எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கும் தெரியும், நிறைய பேர் ஆடியன்ஸுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ இதுக்கான பதில் என்ன நான் வந்து ஃபேமிலி ரவுண்டில் சொல்கிறேன் ஷூராக. திவ்யா மேலே உங்களுக்கு என்ன கோவம்? கண்டிப்பாக கோவம் இருக்கும் 100%. அந்த கோவம் என்னன்றது நான் கிளியர் பண்ணுறேன் ஃபேமிலி ரவுண்டில் ஷூராக. ஹே அண்ணா, பிரஜின் அண்ணா, உங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆட்டிடியூட் பிடிக்கும், thank you so much. Divya நல்ல பொண்ணு தான், நான் திவ்யா கெட்ட பொண்ணுன்னு சொல்லவே இல்லை. எனக்கும் திவ்யா பிடிக்கும், அது சிஸ்டரா. திவ்யா நல்ல பொண்ணு தான், சாண்ட்ரா அதை விட நல்ல நல்ல பொண்ணு தான். திவ்யா சாண்ட்ரா புரிஞ்சுக்கல. ஸோ அதுதான் விஷயம். ஃபேமிலி ரவுண்டில் உங்கள் பேபிஸை கூட்டிகிட்டு போவீங்களா? ஷுவராக பேபிஸை கூப்பிட்டு போவோம். பேபிஸ் வந்து ரொம்ப காத்துட்டு இருக்காங்க ப்ளே பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய questions. Agree Aurora is too good to intelligent. Sure sure sure, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Who the title winner in your ஒரு சீசனில் நீங்கள் 40 days அதனால் யார் டைட்டில் வின்னர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் யாரும் ஆட முடியல. நான் எவிக்ட் ஆகி வெளியே வந்ததுக்கப்புறமே விஷயம் ஒன்றும் பெருசாக போகல, ட்ரை மோடாக போகுது. ஒரு ஆளுக்கு பிரச்சனை வந்தால் யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க, சம்மந்தப்பட்ட ஆளே போய் கேட்கணும், சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க. நமக்கே இந்த பிரச்சனை யோசிக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம போய் தட்டி கேட்கணும், நியாயமாக இருக்கணுன்றது தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அது அந்த வீட்டில் நல்ல பிளேயராக இருக்க யாருமே பண்ண மாட்டாங்க, இன்க்ளூடிங் வினோத் பண்ண மாட்டாரு, விக்ரம் பண்ண மாட்டாங்க, சுபிக்ஷா பண்ண மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. சபரி ஓம் இவங்கள தான் லிஸ்ட்டில் வந்து எல்லாமே சொல்கிறது ஃபைல் சொல்லுவாங்க. பட் இவங்க நமக்கு பிரச்சனை வந்தால் தான் யோசிக்கிறாங்க. போய் தட்டி கேட்கணும், போகணும். ஏன் போக மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்கள் சைட் பிரச்சனை வந்துடும். விஜய் சேதுபதி சார் வந்து சாட்டர்டே வந்து உங்களை அட்ரஸ் பண்ணுவாங்க அந்த பயத்தில். நியாயமாக ஆடுங்கன்றதான் விஷயமே. தெரியல. Please tell Sandra அக்கா not to take Paru advice. Okay, கண்டிப்பாக பாருவோட அட்வைஸ் அவங்க எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் என்ன ஒன்றுன்னா, அந்த வீட்டில் சில விஷயங்கள் நடக்கும். நம்ம உடஞ்சி அழுவும் போது நமக்கு யாராவது வந்து தோள் கொடுப்பாங்க, அழுகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா அழுதுட்டு இருக்கும்போது ரம்யா இருந்தாங்க, ரம்யா விட்டே போயிட்டாங்க. இப்போ வந்து பாரு இருக்காங்க. பாருவோட அட்வைஸை எடுக்க வேண்டான்ற ஒரு புத்தி சாண்ட்ராக்கு நிச்சயமாக இருக்கும். அதை யூஸ் பண்ணுற ஆள் கிடையாது, அவங்க மேனிபுலேட் பண்ண முடியாது. பாரு அவங்க கேம் யூஸ் பண்ணுறாங்களான்றது அது பாருக்கு தான் தெரியும். அப்படி சாண்ட்ரா மேனிபுலேட் செய்யப்பட்டால் அது சாண்ட்ராவோட தவறு நிச்சயமாக. அதுக்காக ஒரு wait and watch episodes. PR work Gana Vinod கண்டிப்பாக இருக்குது. கானா வினோத் ஹெவி பிஆர் ஒர்க் இருக்குது. நிறைய பேருக்கு பிஆர் ஒர்க் இருக்குது. திவ்யாவுக்கு ஹெவி பிஆர், கானா வினோதை விட திவ்யாவுக்கு பிஆர் ஒர்க் இருக்குது. ஆனால் கானா வினோத் பிஆர் ஒர்க்கு அவங்க ஒர்க்கு மட்டும் தான் பார்க்குறாங்க. கிராஸ் பண்ணி ஒரு ஆளை தாழ்த்தி மேலே அடிக்க விரும்பலை. You are evicted. We are very unfair. Hello sir, keep talking. Thank you so much. Friendship with Paru is not good for Sandra Abhiya. <laughs> இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பாக சொல்ல முடியாது, ஒரு தோல் கொடுத்துட்டாங்க அந்த எமோஷனில் அதான் நடந்திருக்கு. Hi from Paris. I like P Sandra loves you. Thank you so much. Love marriage, past 20 years of love, it's not easy to break. I think Sandra play alone will be the top 5. ஆமாம், சாண்ட்ரா வந்து ப்ளே அலோன் தான் கன்ஃபார்மாக. என்ன ஒன்று அடிக்கடி பாரு வந்து பூந்துடுறாங்க. Not a deal. Okay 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 okay, thank you so much. இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் அடிக்கிறீங்க. Why you keep on telling Divya PR? Divya PR keep on டெல்லிங்னா ஏன்னா அது திவ்யா பிஆர்லேருந்து யாரும் மெசேஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பிரதர் டென்ஷன் ஆகுறீங்க? பிஆர் ஹெவியாக இருக்குது, போய் பாருங்கள், எடிட்டாக பாருங்கள். அதை விட்டுட்டு திவ்யா கேம் ஆடலாம், முயற்சி பண்ணலாம். பிஆர் குறைச்சிட்டு இதோட அட்ரஸிங் எல்லாமே நான் ஸ்ட்ராங்காக ஃபேமிலி ரவுண்டில் கண்டிப்பாக சொல்லுவேன். There's a blast on family round. Sure, wait and watch. Thank you so much support பண்ணது. Keep on supporting. கூட சீக்கிரம் லைவ் வருவேன். Thank you for the love. Anbeshum. Thank you. Kids எப்படி இருக்காங்க? ஸோ கிட்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நான் 36 டேஸ் இருந்திருக்கேன். சம் ஆஃப் the manage ரொம்ப மெச்சூர்டாக இருந்திருக்காங்க. So hats off. Sandra cousin தான் கூட சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
Hi, really we miss you bro. நீங்கள் செம்மையாக ப்ளே பண்ணுங்க. Thank you so much. உண்மையாலே உங்கள் லவ், உங்கள் சப்போர்ட் எனக்கு அது போதும். உண்மையாலே நான் பிக் பாஸ் உள்ள போய் ஃபைனல் வரைக்கும் வந்து மேபி டைட்டில் வின் பண்ணதை கூட எனக்கு உங்ககிட்ட இந்த லவ் கிடச்சிருக்குமான்றது கூட எனக்கு தெரியல. ஸோ இந்த லவ் என்றைக்குமே கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணோட மூவிஸ் எல்லாம் வந்துட்டு ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு.
ஸோ பிரஜின் திவ்யா மேலே செம கோவத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஸோ திவ்யா உள்ளே விளாட்ற கேம்னால இல்லை, வெளியில் விளாட்ற கேம்னால தான் செம கோவத்தில் இருக்கார். இதுக்கு காரணம் என்னென்னா, வெளியில் திவ்யாவோட பிஆர் டீம் எல்லா பேருமே சாண்ட்ராவை பயங்கரமாக டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யாவோட அஃபிஷியல் இன்ஸ்டா அக்கௌண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பற்றி நிறைய நேம் காலிங்ஸான ஸ்டோரியை ஷேர் பண்ணுறது, தப்பாக ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் பிரஜினும் பார்த்துருப்பார் போல். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பிஆர் ஒர்க் இருக்குது, நான் வந்து உள்ளுக்குள்ளே போனேன்னா வச்சு செய்வேன், பெரிய பிளாஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு அகைன்ஸ்டாக பேசியிருக்காரு. ஸோ பிரஜின் உள்ளே போகணும்னா சாண்ட்ரா ஃபேமிலி ரவுண்டு வரைக்கும் இருக்கணும். ஸோ அது வரைக்கும் இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. மேபி இந்த வாரம் சேவ் ஆயிட்டாங்கன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக ஃபேமிலி ரவுண்ட் தான். ஸோ அதில் பிரஜின் திவ்யா சாண்ட்ராவோட ரீயூனியனாக பார்க்கலாம்.